முன்சி ப்ரோ வெளிக்கிட போகிறோம், கவலையா இல்லையா?
கவலையாக இருக்கு ப்ரோ.
நான் நேற்று சரியான ஒரு வெக்கைகளை நின்றாங்க. இண்டையிலேருந்து வந்து கிளைமேட் மாறப்போகுது, குளிருக்குள்ள போ போகிறோம். இந்த வெளிநாட்டு பறவை ஒன்று நிற்கிது. நாங்கள் அந்த பேர்ட் பார்க்கில் பார்த்த மாதிரி வெளிநாட்டு பறவை ரெண்டு பேர் இதில் நிற்கணும். என்ன பேர் உங்களுக்கு?
பிரணவசுதன்
பிரணவசுதன் ஹரிஹரசுதன். இல்லை டேமுக்குள்ளே போகிறதுக்கு வந்து போய் விசாரிக்கணும். இதில் இராணுவத்தினர் வந்து பாதுகாப்புக்கு நிற்கணும். ஹலோ, ரெண்டு பேர் நிற்கணும். ஆகா ஹாய், கம் கம். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பாட்டு அடுத்த படிக்க போகிறோம்?
பஸ் பட்டு.
பஸ் பாட்டா? சரி படிங்க பாப்போம். சம்பவம் பெரிய சம்பவம் போல கிடக்கு.
முட்டையப்பம் எடுத்திருக்கிறோம். முட்டையப்பத்தோட சம்பல் கிளேந்தி இதில் பாருங்க.
அந்த இடத்துல நின்று தான் பார்த்து நாங்கள். இது இந்த வியூ எப்படி இருக்குன்னு
ලස්සන ලයිටම බස් එක ආවා කෝමේ නඩේ ගුරා කස් තුරිමා
சிவன் வழி வாகனத்தில் ஏறுங்களா அடிக்க. என்னன்னா வந்து இனி எப்படி நேர் ரோட்டா இருக்கா, இப்படிக்கா குத்தனவா? ரெண்டு ஒன்று படிப்போமா, இருந்து ஒன்று படிப்போமா? ஆ
නින්ද
ஸ்கூல் இல்லை, பயப்பட தேவை. பக்கத்துல இருந்து சுட சுட அப்பம் விழுதுங்கால.
ජටාටවී ගලච්චල ප්‍රභාහ පවිදස් කලේ ගලේ වෙලුම්බිලම්බි තම්බුජයකම් තමාලිකම් ටම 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 වෙන ඩබල් ටමල් මයිම් ජගාරිගන් නුම්දනෝදොන ශිවා හර හර ශිව චන්දන නීලගණ්ඩ වන්දාය හාරේ ශරණමුති හාරාරේ.
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் எண்பத்தி ஆறாவது நாளில் நிற்கிறோம். பொலனறுவையில் நின்று நாங்கள் நின்றுட்டு இன்றைக்கு வந்து எங்களுடைய பயணத்தை பொலனறுவையிலேருந்து வந்து போக போகிறோம். மாத்தளை நோக்கி வந்து போக போகிறோம். இன்றைக்கு மாத்தளை போய் சேருவோமான்னு தெரியல. ரெண்டா இங்கேருந்து வலிக்கிறதுக்கே வந்து பன்னெண்டு மணி. இப்போ பன்னெண்டு மணி இன்னும் வலிக்கிடையில இப்போ இப்போ தான் தயாராகி கொண்டிருக்கிறோம். இங்கே கடுமையான வெயில். இனி போகிற இடங்கள் எல்லாமே வந்து மலை நாட்டுக்கு போக போகிறோம். இனித்தான் முக்கியமான ரியல் ஃபன் ஒன்று காத்திருக்கு. பாப்போம், ராசாத்தி தாக்கு பிடிப்பான்னு நம்புகிறோம். என்ன நடக்குன்றதை அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்பாக இருக்கிறீங்களோ அதே மாதிரி நாங்களுமே வந்து எதிர்பார்ப்பாக இருக்கிறோம். கடைசி மட்டும் ராசாத்தி கை கொடுத்து இந்த பயணம் முடிப்போம், நம்பிக்கையோடு இருப்போம். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலியில் உங்களுக்கு உடனே உடனே வரும். முன்சி ப்ரோ வெளிக்கிட போகிறோம், கவலையா இல்லையா?
கவலையாக இருக்கு ப்ரோ.
நான் சொன்ன அப்புறம் தான் சொல்கிறேன் கேட்டேன். சரி, போகிறதுக்கு முன்னால் இங்கால ஒரு சாப் ஐயோ ஐயோ இந்த வெயிலுக்குள்ளே நாங்கள் நிற்கவே மாட்டோம்.
இன்னொரு நாள் நின்று போனால் சேம பண்ணணும்னு எடுக்கல.
நாங்கள் போகிறோம். உங்களோட வேலையை நாங்கள் குழப்ப விரும்பல. போகிறதுக்கு முன்னால் எங்கால ஒரு சாப்பாடு
வேலை பிரச்சனை இல்லை ப்ரோ, யானை கவலை நின்று தான் எனக்கு லேசாகிடுச்சு.
லேசாக
இண்டையிலேருந்து யானை காவல் தேவை, வேலி போட்டாச்சு.
அரே கம்பி கேட்டு.
போனஸ் போது தான் கம்பியெல்லாம் கட்டினார் அந்த யானை இருக்கிறதுக்கு.
ஆஹா சரி, போகிறதுக்கு முன்னால் எங்களை சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம்ட்டு எல்லாமே வந்து வேண்டிகிட்டு இருக்கேன். சாப்பாட்டுக்கு குறை இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு இல்லாது.
போட்டு சம்பல் கொஞ்சம் போட்டா
வீட்டுக்கு வரணும் ப்ரோ அடுத்த முறை. போக இந்த பையன் எனக்கு போக கிடைக்கல.
கட்டாயம் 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 கட்டாயம்
நெக்ஸ்ட் டைம் வாங்க வீட்டுக்கு
என்னதுக்கு
வாங்க, இருங்க சாப்பிடுவோம். ஆ அந்த மாதிரி காரசாரமாக கிடக்கு.
கணக்கு மரமும் கிச்சன் நீட்டாக இருக்கு.
சரி மாமா, வாரம் என்ன சந்திப்போம். வாரம் பாய், சந்திப்போம். பாய்ரா பாய்ரா பாய்ரா. வந்து கவலை தான்.
ப்ரோ.
Will see you soon.
வாரம் வாரம் கண்டிப்பாக வரேன் கொஞ்சம்.
Okay. நாங்கள் இந்த இடத்துல இருந்து மாத்தளை வந்து நூற்றி முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் காட்டுது. நாங்கள் இப்போ வந்து நேரத்தை வந்து ஒரு மணிக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம் பயணத்தை. அதோட இப்போ இங்கே இருந்து பொலனறுவை டவுனுக்கு போக அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வருது. பொலனறுவை டவுன் போயிட்டு அங்கேருந்து நான் வந்து நாங்கள் மாத்தளைக்கு போக வேண்டியிருக்கு. போவோம் அப்படியோ. சரி, இப்போ பொலனறுவை டவுனுக்கு வந்துட்டோம். டவுனில் இருந்தால் நான் அங்கால பக்கத்தால் போகணும். இருந்தாலும் இங்கே வந்துருக்கலாம். என்னென்னு அந்த புவனேசன் அந்த சிம் எடுக்க போனோம் தானே, அன்றைக்கு சிகிரியாலேருந்து தம்புள்ளைக்கு போனோம் தானே. அப்போ அதுக்கு பிறகு சனி ஞாயிறு ரெண்டபடியாக வந்து ஆஃபீஸ் எல்லாமே வந்து போட்டு இப்போ இன்றைக்கு தான் வந்து அந்த சிம் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதனால் நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்துருக்கிறோம். ஆள் உள்ளே போயிட்டா சிம் எடுக்கிறக்காண்டி. நாங்கள் பக்கத்தில் கடை எதுவும் பார்த்து இதுக்கு முதல்ல அந்த டெம்பர் டெம்பர்ட் ஒட்டுனா தான் சரி. இங்கால கொஞ்சம் மப்பாக இருக்குது. அங்கால வெயிலாக இருந்தது. போன டவுனுக்கு வர மப்பாக இருக்குது. கண்டி வவுனியா அங்கால பக்கம் எல்லாம் சரியான மழையாம். அங்கால ஒரு ஃபோன் கடை இருந்தது, அதில் கேட்டினா அதுலேயும் இல்லையாம். இங்கால இல்லை வேறு கடை ஃபுட் சிட்டி ஒன்று கிடக்கு. இதில் எங்களோட சேர்ந்து ஒரு விருந்தாளி பயணிக்கிறார் தானே, அவருக்கு மருந்து வேணணும். ஏன்டா நேற்று புவனேசன் இந்த பர்ஸ் இருக்குது தானே, அந்த பர்ஸையும் வந்து அரிச்சிட்டார். அதனால் எலி மருந்து ஒன்று வேணணும். அதையும் தேடி வந்து நாங்கள் அதுவும் சரி வர இஞ்சால இந்த நுழம்பு திரி இதோடு தான் கிடக்கும். ஆனால் இங்கே இல்லை, வேறு இடத்துலாம் பார்க்கணும். இதில் வந்து பெட்ரோல் அடிக்க நிப்பாட்டினாங்கள. இப்போ பெட்ரோல் செட்காரெல்லாம் வந்து பார்க்கணும். நேற்று சரியான ஒரு வெக்கைகளை நின்றாங்க. இண்டையிலேருந்து வந்து கிளைமேட் மாறப்போகுது.
இருக்க போறோம்.
குளிருக்குள்ள போக போகிறோம்.
இங்க அலஸ்தீன் மீட்டர் பண்ணி தாரா கங்க எங்க நுவரெலியால.
குளி ஆ ஆ எல்லாம் வேண்டும்.
ஆ
குளிருக்குள்ள போக போகிறோம், மலைக்குள்ள போக போகிறோம். சரியோ, அதான் அடுத்த கேள்வியாக இருக்குது. வாகனத்தில் வந்து ஏசி இருந்தால் வந்து நாங்கள் இந்த மலை நாட்டுக்குள்ளே போய்க்க வந்து எங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ கண்ணாடி சில மழை பெஞ்சா வந்து கண்ணாடியெல்லாம் பூட்டிட்டு ஓடுவோம் தானே. ஓடைக்க உள்ளுக்குள்ளே ஏசி இருந்தால் அந்த கண்ணாடியெல்லாம் படியாது. இப்போ எங்கடையில் ஏசி இல்லை. அதோட வந்து ஸ்டேரிங் வந்து மாற்றுவோம்னு யோசிச்சினாங்க, பவர் ஸ்டேரிங் போடுவோம்னு யோசிச்சினாங்க. ஆனால் அதுக்கான சந்தர்ப்பமும் கிடைக்கல. பவர் ஸ்டேரிங்கும் இல்லாமல் தான் வந்து மலைநாட்டுக்கு ஏறி இறங்க போகிறோம். ஒரு ரிஸ்கான ஒரு பயணமாக தான் இந்த பயணம் இருக்க போது. பயங்கர ஒரு எதிர்பார்ப்போட போய் கொண்டிருக்கிறோம். என்ன புவனேசண்ணா?
போய் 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 ஒய் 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 ஒய்
வந்து வேறுங்க தெரியும், வந்து வேறுங்க மேலே ஏறிட்டா அப்புறம் தெரியும். மற்றது என்னன்னா வந்து இப்போ இவ்வளோ காலம் இந்த கடற்கரையால் வந்தபடியாக வந்து இந்த ஃபேனுகள் ஃபேன் எல்லாம் வந்து போட்டு தெரியும். இப்போ வெளிக்கிறதுக்கு முன்னே தான் போட்டுனாங்க. அது சில சில நட்டுகள் எல்லாமே வந்து கரல் பிடிக்க தொடங்கிட்டு இப்போ அது அதான் கடல் காற்றுக்கு வந்து கரல் பிடிக்க தொடங்கிட்டு நீ போய் மாத்தோணும், இல்லாட்டி இதில் உள்ளால இருக்க சர்வீஸ் போட்டால் போவோம் என்ன.
கடற்கரையில இருந்து உப்பு தண்ணி. ஆ அதுக்கா மெயின்.
சரி, இப்போவே வந்து மலைநாட்டுக்கு போகிற விஷயங்கள் தெரியுது. ஏத்த இறக்க ரோட்டுகளுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். வெற்றியுடன் திரும்புவோம்.
ஓ மாத்தளையில இருந்து
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், மலைப்பகுதிக்கு வந்துட்டோம். இனி ஃபுல்லாகவே இந்த மாதிரி வீதிகள்லாம் காணப்படும். ஓடுவோம், ஓடி முடிப்போம். அதோட முன்சீப்பும் வந்து சொல்லியிருந்தது எங்களோட வரணும் ப்ரோன்ட்டு. அப்புறம் அவருக்கு வந்து அங்கே கடுமையான வேலை, அந்த வேலைகளை விட்டு நகரவே இல்லை. நாங்கள் ரெண்டு நாள் ரெண்டு நாங்கள் நான் ரெண்டு பார்க்க தெரிஞ்சது இதை விடவா நித்திரையே இல்லை. நான் நித்திரை இல்லாமல்
ஆட்டே ஜானவேலி போட்டு கையில நோதுடா.
நோ என்ன சம்பளம் பண்ணினீங்களா?
ஓ நம்மளாம் தேவையில்லடா.
அவ நாங்களும் ரெண்டு நாட்கள் எல்லாம் இரவு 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 டப்புண்டு எல்லாம் அடிக்கும். அப்போ போய் பார்க்குறது பார்த்து கடுமையான வேலை. அது முடிச்சாதான் அவருக்குமே வந்து ரிலீஃப் ஆயிருக்கும். சரி, மலைநாட்டில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க, எந்தெந்த இட பகுதியில் இருக்கிறீங்க, எங்கே எங்கே வரலாம்னு எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா இடத்துக்கும் கட்டாயமே நாங்கள் வருவோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இஞ்சால பெரிய வாய்க்கால் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இஞ்சால யானை வேலி போட்டிருக்கணும். இங்கால காட்டு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரதான இடத்துலையும் வந்து இந்த யானைகளோட அட்டகாசம் இருக்குது. அதோட இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த நெல் எல்லாம் வந்து வீதியில் காய போட்டு எடுத்து வைக்கணும். இப்போ தான் இங்கால அறுவடை செய்த சீசன் கூடுதலாக இங்கால மாறி வருது. இல்லை வேறுங்க, அந்த வெளிநாட்டு பறவை ஒன்று நிற்கிது. நாங்கள் அந்த பேர்ட் பார்க்கில் பார்த்த மாதிரி வெளிநாட்டு பறவை ரெண்டு பேர் இதில் நிற்கணும். சீசனுக்கு வந்திருக்கணும் போல இருக்குது. வா, இப்போ நாங்கள் இடையில வீதியில் நிப்பாட்டி இருக்கோம். அழகாக இருக்குது இங்கே இடங்கள்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. இங்கே வந்து தண்ணி ஓடுற இடம். அதோட இந்த பூக்கண்டுகள் எல்லாம் வந்து அந்த வடிவுக்கு வைக்கிற பூக்கண்டுகள் மாதிரியே எல்லாமே இருக்குது. வீடு வழியை வளர்க்குறது. இனி இங்கால இடங்கள் எல்லாமே இப்படித்தான் இருக்க போது அதோட வெக்க குறைவாக இருக்குது. வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால முகில் மூட்டமாக கிடக்கு. அதோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. எல்லாமே அந்த தண்ணிகள் திறந்து விட்டால் வந்து எக்கச்சக்கம் ஓடிக்கொண்டிருக்கும். இப்போ பூட்டினபடியாக தான் கொஞ்சம் இருக்குது. என்ன சொல்லுது ராசாத்தி? ராசாத்தி வந்து பெருசாக சிக்கல் கொடுக்கல, ஓடிக்கொண்டிருக்கு. ஹீட்டாக இருக்குது கொஞ்சம். இனி மலையில் ரெண்ட தெரியும் தானே. ஆனால் என்ன நடந்தாலும் ராசாத்தி வந்து ஏறி முடிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு. என்ன இப்போ இவன் வந்து எத்தனை
ஏழு அடி ஏழு அடி மலையிலேருந்து கவுட்டு விட்டுருங்க.
இவன் அப்போது சிம் எடுக்க படுத்தவன். இப்போ எடுத்துட்டு சிம் எடுத்தாச்சான்ட்டு மூணு மணி நேரத்துக்கு பிறகு கேட்குறான். சிம் எடுத்துட்டீங்களா?
நீ டூருக்கு வந்த நீயா இல்லை படுத்து தூங்க வந்த நீயா?
நித்திர கொள்ளணும்.
ஆ, பகலையில எல்லா இடம் பார்க்கணும், இரவையில நித்திர கொள்ளு.
நேற்று நேற்று ஞா இரவிரவா ஞான காவல் இருந்துட்டு நாலரை.
பெரிய காவல் இந்த காவல் பத்து யானை
இங்கே தண்ணி கொஞ்சம் வர்றா, தண்ணி கொஞ்சம் அடிச்சு ஹீட் வருதா?
சீட் வருங்கடா பாப்பா. சீட் மீட்டர் செய்யணும், செஞ்சுதான் போகணும்.
இந்த வீதிகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குண்டு.
ரைட்டா மேன் அடிக்கிற மாதிரி
நல்ல ஒரு குளிர்மையான கிளைமேட்லாம் போய் கொண்டிருக்கிறோம். அதோட இரவுக்கு மழை வரும் போல இருக்கு. அங்கால வானத்தை பார்த்தா முன்னுக்கு மலை தெரியும் பாருங்க. அதோட இதுல ஒரு டேம் ஒன்று இருக்கும். அந்த டேமை பார்த்துட்டு போவோம்னுட்டு திரும்ப போகிறோம்.
அந்த பாதை கொடியல் பாதை. ஓ வா வேணை விட உண்டை பாரு, ஏத்தத்துல நீ பண்ணி விட்டல.
இதில் இந்த குளத்துண்ட கட்டை வந்து இந்த அளவுக்கு பெருசாக கட்டி இருக்கு பாருங்க.
அதாவது உயரம் இந்த அளவுக்கு தண்ணி வந்து கொள்ளளவா இருக்கு.
மிகவும் பெரிய ஒரு டேம் உண்டு. கீழே இருந்து இந்த அளவு தண்ணிக்கு அங்கே மேலே வந்து தண்ணி நிற்கிது போல்.
நாங்க நிப்பாடி காய்ச்சி தான் போனோம். வழியில் போனோம், அதோடு
மற்ற உள்ளுக்குள்ளே வந்து விடுவினம் தெரியுது. அதில் வந்து படி ஒன்று கிடக்கு, பார்ப்போம். இந்த
இவ்வளோ பெருசு இது.
அழகு நிப்பாடி
இந்த வீட்டு சின்ன இந்த செக் பாயிண்டோட இந்த டேமுன்ற உயரத்தை கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கு விளங்கும்.
ஒரு வாரம்
பாருண்டா, இதில் வந்து நிப்பாட்ட சொல்லிக்கணும். போகலாம் போகலாம். இதில் வந்து டேமுக்குள்ளே போகிறதுக்கு வந்து போய் விசாரிக்கணும். இதில் இராணுவத்தினர் வந்து பாதுகாப்புக்கு நிற்கணும். இப்போ உள்ளுக்குள்ள வந்து விட்டாச்சு பாருங்க.
கேட்டுக்கொண்டிருந்த நீங்க எல்லாமே மேக்ஸிமம் எழுதிட்டேன்.
இந்த அளவு பெருசப்பா. மேலே ஏறி பார்க்கலாமா?
அதான் மேலால போய் அந்த பாதை கால வருவான்.
மேலே போகணுமா?
ஓ
ஆ, இதில் இந்த இந்த பாதையால் வந்து நாங்கள்
நான் நினைக்கிறேன் இப்படி சுத்தி அங்கால போயிட்டு தான் மேலே ஏறுதான். இவ்வளோ பெரிய
இந்த இதால் போய் அதால் வரணும்.
படிக்கட்டுகளுமே இப்படி போட்டிருக்கேன்.
இப்படியே வந்துட்டோம். இதெல்லாம் அந்த டேம் இருக்குது. அதில் வந்து ஜெசின்ற இது சொப்பன சொந்த மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா. அதில் கேட்டுட்டு போய் நான் எங்கே என்ன செய்கிறீங்கன்ட்டு. அப்போ நாங்கள் சொன்னாங்க இலங்கை பூராமே இப்படி போயிட்டு வரோம்னு சொன்னாங்க. இதான் அந்த டேம். இதில் இந்த பார்க்க தெரியுது பாருங்க. கூடுதலாக இங்கால பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்து இந்த நீர்நிலைகளை நம்பித்தான் வாழ்றோம். எந்த நாளும் வந்து தண்ணி வந்து ஓரளவுக்காவது திறந்து விட்டுருக்கும். ஏன்னா இதுலேருந்து வார தண்ணியில தான் அவையில் குளிக்கணும். பாருங்க, அந்த டேமுக்கு கீழே அதில் எவ்வளோ பெரிய ஒரு கட்டிட அமைப்பு வந்து செய்திருக்கணும். அதுக்குள்ள ஆட்கள் எல்லாம் வந்து இருக்கணும். அது ஒரு ஃபேர் ஃப்ளாட் மாதிரி கிடக்கு. அதுதான் சரி, மேலே அப்படியே போய் பார்ப்போம். இந்தியாவில் வந்து கூடுதலாக ஆகலும் பிரம்மாண்டமான இந்த அமைப்புகள் எல்லாம் கட்டியிருக்கணும். வரைக்க இதுக்குள்ள எல்லாம் குளிச்சோண்டு இருந்தா பாத்தனியா நித்திர அடிச்சுட்டேன்டா. இதில் இந்த நீர்நிலைகளை நம்பி தான் அவையில் வாழினம். உடுப்பு துவைக்கிறது, குளிக்கிறது, அந்த மாதிரி இது எல்லாம் வந்து இதில் இந்த வார தண்ணியில் செய்து இருந்தவ. அப்படியோ மேலே போய் பார்ப்போம். இப்போ தான் வெயிலில் இருந்து குளிரான இடத்துக்கு வந்து நாங்கள். இனி எங்களுக்கு பிரச்சனை ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. என்னென்னா வந்து இனி கூடுதலாக வெயிலை காண முடியாது. சோலர் வந்து சிக்கலை கொடுக்க போகுது. ஃபோன் சார்ஜ் மற்றது ஃபேன் இருக்குது தானே, அதுவெல்லாம் என்ன செய்ய போகிறோம்னு தெரியலை. சமாளிப்போம்.
அதோட வந்து எங்களுடைய பயணம் முடிகிறதுக்கு இன்னும் வந்து முப்பத்தி நாட்கள் நாட்கள் இருக்கு.
முப்பத்தி நாலு மாதம் மூணு நாள்
வேலைக்கு முடிஞ்சிடும். நாள் கிட்ட கிட்ட சின்ன ஒரு கவலையாக தான் இருக்கேன்டா.
லைட்டாக தான் திருப்பி போகிறேன்.
அதுக்கு என்ன திருப்ப வர்றதானே ராசாத்தி இருக்கு, அமர்த்தினா வந்துடும். இதில் போட்டிருக்கு பாருங்க மகாவலி அண்டு அடுத்து இதில் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து எங்களுடைய பேர், எத்தனை பேர் அண்டு ஒரு அட்ரஸ், ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு தான் உள்ளே போகணும். தான் அந்த தூரத்துலேருந்து பார்த்தோம், அதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு ஹோட்டல் மாதிரி தான் செய்திருக்கோம். அப்பா இழைக்குது. அங்கே இருந்து நடந்து வந்துட்டோம். சிவன் வழி வாகனத்தில் ஏறுங்களா அடிக்க என்னென்னா வந்து இனி எப்படி நேர் ரோட்டாக இருக்கா, இப்படிக்கா குத்தனவா ஏறுற மாதிரி இருக்கும். ஒரு டேம் பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் நடக்க வச்சுட்டாங்களே, அதில் வந்துட்டு இதான் டேம்னு காட்டிட்டு ஓடி இருப்போம். ஐயோ மேலே வந்துட்டேன் பாருங்க, எவ்வளவு அழகாக வந்து வச்சிருக்கிறேன் இந்த பகுதிகளை. எக்கச்சக்க பேர் வந்து வரவினம் போல இருக்குது. இனி கூடுதலாக பார்க்க போகிற இடங்களும் இப்படி பச்சை பசையிலண்டு எல்லாமே இதாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இங்கால குளிர்மை, அந்த அளவுக்கு குளிர்மை. ஹலோ ரெண்டு பேர் நிற்கிறோம். ஆகா ஹாய் கம் கம் பா. ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி. மேலே வந்த உடனே ஒரு குளிர் காற்று ஒன்று அடிக்குதப்பா. ஆ அப்படியோ நாங்கள் இதால் வந்து அந்த அது இருக்குல்ல, அதால் போய் மேலே விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்துக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடங்கள். நல்ல பெரிய ஒரு டேம் தான். அந்த காலத்தில் எல்லாம் வந்து குளங்கள் வந்து பெரிய ஒரு செல்வமாக வந்து கருதப்பட்டது. மலையிலேருந்து கிடைக்கிற தண்ணியை பயன்படுத்தாமல் கடலுக்குள்ள விடக்கூடாது, அது பெரிய ஒரு சொத்து ரெண்டுமே வந்து கருதப்பட்டது. அதான் கூடுதலான பெரிய பெரிய ராசதானிகள் இருக்கிற இடங்கள்ல பெரிய பெரிய குளங்கள் வந்து காணப்படும். இதுக்குள்ள அந்த இதுக்குள்ள மீன் பிடிக்கிறதுக்கு வந்து அளவு இல்லையாகும். அப்படி இல்லாட்டி இப்போ கிளிநொச்சியில எல்லாம் பார்த்தீங்கன்னா முத்தையாங்காட்டில் எல்லாம் வந்து பெரிய பெரிய மீன்கள், குளத்து மீன்கள் எல்லாம் வரும். ஆனால் இங்கால குளத்து மீன்கள் இருக்குது, ஆனால் இந்த பகுதிகளில் வந்து அளவு இல்லை போல இருக்குது. அங்கால மலை தொடர்கள், சின்ன சின்ன குன்றுகள் எல்லாமே வந்து காணப்படுது. இப்படியான ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். அதாவது இது வந்து ஒரு ஹோட்டல் தான். எமர்ஜென்சி அசம்பிள் பாயிண்ட் போட்டிருக்கணும் ஒரு ஒரு இடங்கள்ல. மற்றது இதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து எங்களுக்கு அனுமதி இல்லை, நோ என்ட்ரி என்று போட்டிருக்கணும். இதில் நின்று வந்து பார்க்கலாம். ஓ, இங்கால தான் அந்த கதவுகள் இருக்கு. என்ன பெரிய டேம் தானே.
அந்த ரோட்டால் வந்து அதில் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கு. அப்புறம் குளிக்கலாம்? ஆ குளிக்கலாம் கேளுங்க.
விடமாட்டாங்க.
ஆனால் அதில் போட்லாம் வச்சுக்கிறாங்க.
ரோட்ல நாங்கள் எந்த டேமுக்கு போனோம்?
ஓ இதுலேயும் போட் சஃபாரியும் செய்கிறத நீங்கள்.
இருபத்தேழு
இது ஹோட்டல், இதில் இருக்கிற ஹோட்டல் தானே? ஹோட்டல் ஒன்று இருக்கும். அந்த ஹோட்டலுக்கு வந்தால் நீங்கள் வந்து புக் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். போயக சொல்லியிருப்பேன், இது வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி தான் இருக்குன்னு. அப்புறம் விசாரிச்சு நாங்கள் இது வந்து அந்த மீட்டிங்ஸ்கள் வைக்கிற டேமுக்கு அந்த மீட்டிங் வைக்கிற இடங்கள், அதை மேனேஜ் பண்ணுற இடமே பெரிய ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்குண்டா வந்து இதில் இருந்து எவ்வளவு பயன்கள் கிடைக்குமென்று யோசிக்க பார்க்க தோணுது. சரி, இந்த டேமுக்கு பக்கத்தில் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டடியில் ஒரு விஷயம் ஒன்று, கிட்டடியிலே இல்லை கனகாலமாகவே தெரிஞ்சது. இதில் வந்து இந்த கண்ணுக்கு அது ஒரு மாயை மாதிரி தெரியும், கண்ணுக்கு வந்து ஏற்ற ஏ ஏற்றமாக தெரியும். ஆனால் அதில் ஒரு பொருளை வச்சா வந்து அது இற இறங்கி கொண்டு போகும். அது மாதிரி தான் அதுதான் வந்து இந்த வீதி. இந்த வீதியில் நாங்கள் இதில் வாகனத்தை விடைக்க வந்து இங்கால பக்கம் ஏற்றமாக தெரியுது. ஆனால் அங்கால போனோம்னா வந்து இறங்கி கொண்டு போகுது. அந்த வீதி தான் இந்த வீதி. இதில் அப்படியே நிப்பாட்டி பார்த்து நாங்கள். அதோட என்ன சம்பவம்டா, புதுசாக எக்ஸ்ட்ராவாக ஒரு சத்தம் ஒன்று கேட்குது ராசாத்தியில். என்ன சத்தம்? இது கலண்டுட்டோம், மோட்டர் கலண்டுட்டோம்.
மோட்டர்
கர் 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 கரண்டு சத்தம் கேட்குது. ஒரு புதுவிதமான சத்தம் உண்டு இப்போ கனகாலத்துக்கு பிறகு கேட்குது. சம்பவம் பெரிய சம்பவம் போல கிடக்கு. ஒப்பா என்ன புக்க வருது. ஆனால் எந்தவித சேதமும் ஏற்படையில பார்ப்போம். மற்ற இந்த இடத்துல போய்க்க ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருந்தது. இப்போ நாங்கள் பார்த்தோம் தானே அந்த டேம், அதுன்ற வியூ பாயிண்ட். இதில் கணக்கு பேர் நிற்கணும் பாருங்க. டேய் என்னடா வேணும், என்னடா வேணும் உனக்கு? பார்க்க ஆக்களை பார்க்க பாவமாக இருக்கு. இந்த நாங்கள் வந்து அந்த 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 இடத்துல நின்று தான் பார்த்து நாங்கள். இது இந்த வியூ எப்படி இருக்குன்னு. இப்போ மலைநாட்டுக்கு தான் ஏறிக்கொண்டே இருக்கிறோம். அங்கால வேறங்க எவ்வளோ மலை தொடர்கள். ராசாத்தி எப்படியாவது எங்களை காப்பாத்திரு, பிரச்சனை வேண்டாம், ஏறி தந்துடுறி செல்லக்குட்டி.
இதில் நாவுல என்ற பகுதிக்கு வந்துட்டோம். இது வந்து ஏனையின் வீதிக்கு ஏறிட்டோம். வளமையாக வர்றேன்டா வந்து தம்புள்ள தம்புள்ள போயிட்டு வந்து வரலாம். இது வந்து ஷார்ட்கட் என்றபடியாக இந்த மலையிலுக்கு இடையில வந்திருக்கிறோம். வளமையாக நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து மாத்தளைக்கு வந்து மலை உள்ள பாதையால் வரையில, அப்போ இந்த முறை தான் இப்படி வந்திருக்கிறோம். முன்னும் பாருங்க, பெரிய புத்தர் சிலை ஒன்று வச்சிருக்கு. அதோட நேரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சொச்சமாச்சு. அப்போது விடிய அடித்த ரொட்டியோடு தான் நிற்கிது. ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டி பிளேன் டீ ஏதாவது அடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் உள்ள டவுனுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல அப்படியோ வந்து இதில் நிப்பாட்டி இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதியோரங்களில் இந்த சோழன் கடைகள் இதில் வந்து அதிகம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியோ கொஞ்ச நேரம் வாகனத்தை நிப்பாட்டிட்டு, இப்போ ஏன் நிப்பாட்டையில் உடனே உடனே நிப்பாட்டினா அந்த ரேடியேட்டரில் தண்ணி வரும், அதனால் நிப்பாட்டையில். இதில் ஒரு அப்ப கடை ஒன்று இருக்குது. இதில் அப்பமும் பிளேண்டியும் சாப்பிடுவோம்னு நிப்பாட்டி இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முட்டை அப்பம் சொன்னாங்க, அப்பம் போடப்படுது. இங்கால கூடுதலாக வந்து இந்த அப்பங்கள் வந்து விரும்பி உண்ணு வேணும். இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும். இந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு வேறு இப்படி சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்கும் இனி இங்கால.
அப்படியே முட்டை அப்பம் எடுத்திருக்கிறோம். முட்டை அப்பத்தோட சம்பல் பிளேண்டி. இதில் பாருங்க, கட்டை சம்பல்.
ரெண்டு விதமான சம்பல் வச்சுக்கணும். பக்கத்துலேருந்து சுட சுட அப்பம் விழுது இங்கால. இதில் குழம்பு ஒன்று தந்து வைக்கணும், சம்பல் ஒன்று தந்து வைக்கணும். ரைட், இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் இருட்டிட்டு. இதில் சிவாண்ண கொழும்புல எங்களுக்கு வேன் பலதான நேரம் உதவி செய்த அவற்றை அண்ணாண்ட வீடு தான். அங்கே தான் வந்து நிற்கிறோம். இங்கே தான் நின்றுட்டு நாளைக்கு இங்கே இருக்கிற இடங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒன்று செய்வோம். அது அது அங்கே நிற்கிறத செய்கிறக்கா இருக்கு அந்த வாகனத்தை செய்வோம் அப்படி. ஆ
இந்த வானத்தை எல்லாமே சிவான் என்ன பேர் அவருக்கு?
என்ன பேர் உங்களுக்கு?
அவருக்கு என்ன பேர்?
ஆ, பிரணவசுதன் ஹரிஹரசுதன். எல்லா வேலுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்குது.
என்ன இப்பயே கண்ணாடி ஒன்று போட்டு விட்டாங்க என்ன?
வீட்டை வந்துட்டோம். இவர் வந்து சிவான் என்ற தம்பி. என்ன தம்பி சிவானே வந்து அவ்வளோ ஒரு எங்களோட ட்ரிப்பில் அவர் அவளை என்ன அவர் அவ்வளோ ஆர்வமாக இருந்தவர். அதோட கொழும்புல எங்களோட ராசாதி பலதான நேரம் இப்படியெல்லாம் வந்து ஃபுல் சப்போர்ட் ஒன்று தந்தவர். இங்கே வரைக்க வந்து கட்டாயம் இங்கே போங்கன்னு சொன்னவர். அதோட அண்ணா சொல்ல போனால் அண்ணா வந்து இங்கே இங்கே மாத்தலை இல்லை, கண்டியில் இருந்தவர்.
அவர் கண்டி
அப்போ நாங்கள் வேற போகிறோமெண்டு சொல்லி வேலைக்கு லீவு போட்டு பேங்கில் வேலை செய்கிறார்.
லீவ் போட்டு
லீவை போட்டுட்டு ஆள் இங்கே வந்து நிற்கிறார். சந்தோஷம் எங்களுக்காண்டி நேரம் ஒதுக்கிறதுக்கு. அதோட நாளைக்கு அண்ணாவோட போய் தான் இங்கே இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து போய் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் இருக்கிற வீடு வந்து ஒரு நூற்றி ஐம்பது வருடம் பழமையான வீடு. விடிய பார்த்தா தான் தெரியும், எல்லாம் வந்து இருட்டிட்டு வேறு லேட் ஆகிட்டு. இன்றைக்கு தான் இப்படி ஒரு பயணம் எக்கச்சக்க கன தூரம் வந்து பயணம் செய்துட்டோம். கிட்டத்தட்ட
ஆள் வளைவுகள் எல்லாம் கடும்பட்டேன்.
ஒரு ஒரு நூற்றி எழுபது கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருப்போம். என்ன நூற்றி எழுபது கிலோமீட்டர் கிட்ட ஓடிட்டோம்.
ஓ நூற்றி எழுபது ஓடிட்டோம். இங்கே கணக்கு தூரம் ஒன்று
சரி, இந்தியாவில் வந்து குட்டீஸ் இருக்கணும். குட்டீஸ் இன்றைக்கு ஒரு கச்சேரி ஒன்று வைப்போமா?
பாட்டு பாடுங்க.
இங்கே வாங்க. என்ன பேர் என்ன பேர் உங்களுக்கு?
என்ன பேர் உங்களுக்கு?
வந்தோடனே கேட்டுனாங்க. நாங்கள் வந்து நல்ல ஆர்வமாக வேனெல்லாம் ஏறி பார்த்தோம். அதோட அந்த வேனுண்ட மாடல் எல்லாம் உடனே சொல்கிறாங்க, கரை வேன் அது இதுன்றெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஜென்ரேஷன் வந்து இதுதான். என்ன பேர் பிள்ளைக்கு?
பிரணவசுதன்.
பிரவண சுதனண்டைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
பாட்டு பாட போகிறேன்.
பாட்டு படிக்க போகிறீங்க. சரி, ஆளே வந்து ஆர்வமாக ஒரு பாட்டோட்டு படிக்க போகிறோம் என்று நின்றார். என்ன பாட்டு படிப்பான்? இல்லை, ஆ சாமி பாட்டா?
சாமி பாட்டு
சாமி பாட்டா?
சினிமா பாட்டு படிப்போம்மா? இல்லை,
படிப்பேன்.
ம் சாமி பாட்டு.
சாமி பாட்டு படிப்போம் முதலாவது. சரியா? என்ன என்ன பாட்டு படிக்க போறீங்க?
சாமி பாட்டு, ஆனால் சைனீஸ்.
ஆ சைனீஸா?
சைனீஸில் என்ன பாஷைன்னு தெரியாது.
என்ன பாஷைன்னு தெரியாதா?
அப்படியா?
சரி பாப்பா போறீங்க. எங்களுக்கு தெரியாது சைனீஸ்டா. எத்தனையாம் ஆண்டு நீங்கள்?
ரெண்டாவது
ரெண்டாவது. ரெண்டாவது நல்ல இதான். சரி படிப்போம்.
மைக் மைக்
நான் இது இதை இதில் நீங்கள் பாட அதில் கேட்கும். சரியா? சரி, ஆள் வந்து இதில் இதில் வாங்க வா. ரெண்டு ஒன்று படிப்போமா, இரண்டு ஒன்று படிப்போமா? ஆ
நின்று படிக்கிறேன்.
ஓகே பாடுங்க.
ஸ்கூல் இல்லை, பயப்பட தேவையில்லை, ஒன்றுக்கு யோசிக்க தேவையில்லை.
பயப்பட தேவையில்ல, ஸ்கூல் இல்லை இது.
ஆள் ஆள் ஒரு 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 மிலிட்ரி கட் மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்து ஆள் நிற்கிறார்.
மிலிட்ரி கற்காவுதான்.
சரி சரி படிங்க.
ரைட், ஸ்டார்ட்.
ජටාටවී ගලච්චල ප්‍රභාහ පාවිදස් කලේ ගලේ වෙලුම්බිල අම්බිතම්බුජයකම් තමාලිකම් ටම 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 වෙන ඩබල් ටමල් මයිම් ජගාරිගන් නුම්දනෝදොන ශිවා හර හර ශිව චන්දන නීලගණ්ඩ වන්දාය හාරේ ශරණමුති හාරාරේ හාලු වේශායි ශාලු බේටු හම්රිකනා හානේ මත්තේ චන්ද බියාදේ තනනා නා නා තනනා නා නා තනනා නා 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 තා
Okay, good boy.
ஒப்ப எதுக்கு இவ்வளோ ஜாப் வச்சுக்கிறா?
என்னென்ன பாடம் வாங்குனீங்க? இது என்னென்ன பாடம் வாங்குனீங்க?
என்னென்ன பாடம் வாங்கிறீங்க?
நான் இன்னொரு பஸ் படமும் இருக்கேன்.
ஆ எது?
ஆ
இன்னொரு பாட்டு இருக்கா?
ஆ அண்ணா கூப்பிடுவோமா?
ரைட், வாங்க அண்ணா வாங்க.
சிங்கள பாட்டு அதுனா
இங்கே அண்ணா அண்ணா வா அண்ணா வாங்க. உங்களோட பேர் என்ன?
ஹரிஹர சுதன்.
ஹரிஹரன். நீங்கள் எத்தனையாம் ஆண்டு?
அஞ்சு.
அஞ்சாம் ஆண்டு. ஒரு எல்லாம் பயங்கரமாக வளர்ந்துருக்கா.
ஹரிகர சுதன். ஓ
நாங்கள் அஞ்சாம் ஆண்டுல.
ஹரிகர சுதன் முன்னுக்கு வாங்க.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பாட்டு அடுத்தா படிக்க போகிறோம்?
ஓகே, அடுத்து என்ன பாட்டு?
பஸ் பாட்டு.
பஸ் பாட்டா?
பஸ் பாட்டு ஒன்று இருக்கா?
சரி படிங்க பாப்போம்.
ලස්සන ලයිතම බස් එක ආවා කෝමේ නඩේ ගුරා කස් තුරිමාමා නන්දාතයි මාතරින් අපි යන් මාන්දරින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක මාතරින් අරුවස්සාදේ උන්දරින් කුම්බර පාන්දරටින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක මාතරින් යන් යන්.
අයියාගේ ඩොල් පිරපන් පිටිපස්සේ සීට් එකේ අක්කලා සින්දු කියයි අක්කුඩි අයියාචිගේ ඇල්ලට වැල්ල වාහේ පාරට දැම්මා වාගේ සීතල වෙනස් වෙලා ලොකු අම්මා හාන්සි නන්දාතයි මාතරින් අපි යන් මාන්දරින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක මාතරින් යන් රස්සාද උන්දරින් කුම්බර පාන්දරටින් යන් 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 මාතරින් ට්‍රිප් එක මාතරින් යන් යන්.
ඉවරයි.
எங்களுக்கு சிக்கல தெரியாது, சிக்கல பாட்டு படிக்கலாம்.
அந்த பாட்டு பயங்கர ஃபேமஸ் பாட்டு என்ன? அந்த பாட்டு நல்ல ஃபேமஸ் இல்லை, அது சின்ன பாட்டு.
தமிழ் பாட்டு, தமிழ் பாட்டு ஒன்று படிப்போம்மா. என்ன படிப்போம்? சரி, ஆள் என்ன பாட்டு சொன்னாலும் உடனே பொசிஷனுக்கு போகணும்.
ஆ அதே பாட்டு. இப்ப நீங்க நார்மலா நின்று படிக்கணும், அப்படி நிக்க வேணாம். நார்மலா நின்று
அப்படி நிக்க தேவையில்லை.
நார்மலா நின்று படிங்க.
அது ஸ்கூல்ல தான் அப்படி நிக்க வேணும்.
ஆ
இங்க நாங்க நாங்க நார்மலா நின்று படிப்போம். இனி கைதட்டி பாடலாம்.
சொட்டுணை வேதியன் சோதிவானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கை தோல கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோம் கற்றுணையாவது நற்றுணையாவது நமச்சிவாயவே நற்றுணையாவது நமச்சிவாயவே புவினி கருங்கலம் பொங்கு தாமரை நவினி கருங்கலம் அரணும் சாடுதல்.
சரி, என்ன என்னவா வரணும்னு உங்களுக்கு ஆசை?
குட் பாய்.
வளர்ந்து வளர்ந்து பெருசா வந்து என்னவா வர போறீங்க?
நேவி.
நேவி ஏன் நேவில ஆசை?
நேவியா? ஏ
ஒரு படம் பார்த்துருக்கேன், அதுலேயும் ஆமியாக இருப்பாங்க. ஆனால் நான் இப்போ ஆமினா எனக்கு பயமாயிடுச்சு, அதனால
பயமாச்சா?
நேவி
நான் நேவி ஆகிட்டேன்.
சரி
ஹெலிகாப்டர் ஓட்டுற மாதிரி ஆமி ஹெலிகாப்டர்
ஆ ஹெலிகாப்டர் ஓடுறோம். ஆ ரைட்.
ஹெலிகாப்டர், ரைட், ஓகே,
அது நேவியா? ஏர்ஃபோர்ஸ் தானே?
இல்லை நேவி, அதுலேயும்
நேவி நேவி கப்பல்,
நேவி நேவி
சுடலாம் கன்.
சுடலாம்.
கப்பல் நேவி, நேவி கப்பல்.
நேவி கப்ப
ரைட்.
ஏர்ஃபோர்ஸ் தான் கேள்வி ஓடலாம். ஓகே, அது ப பழவிட்டா பரவாயில்ல.
அது அது இந்த இந்த வயசுல வார கனவுகள் எல்லாம் ஒரு ஒரு வயசுலயும் மாறி மாறிக்கொண்டே இருக்கும்.
ஆ மாறிடும்.
அதோட என்னதான் படிச்சாலும் படிப்போடு சேர்த்து பாட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கு, அதுலேயும் போகணும்.
இன்றைக்கு இதான் எடிட்டிங், இதான் இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீங்க.
சரியா?
நல்ல குரலை
இதான் இன்றைக்கு நாங்கள் போகிறோம்.
இதை பார்த்து சூப்பர் சிங்கர்ல சான்ஸ் கிடைச்சா
இதை தான் நீங்கள் பார்ப்பீங்க.
கேட்பாங்க.
போகணும்.
அதான் எடிட் பண்ணி கொண்டிருக்கேன்.
ஓ மட்டும் சொல்லணும்.
போறாதான் ஓ மட்டும் சொல்லணும், கூப்பிட்டா பாட போறதானே என்ன? ஓகே,
நல்லது, நன்றி. அப்படியே ஆக்கள் வந்து நாளைக்கு ஸ்கூல் ஸ்கூலுக்கு போயிடணும். அதனால இன்றைக்கு இரவு ஆக்களை வந்து நல்ல சுறுசுறுப்பாக நிற்கணும் ரெண்டு பேரும். என்ன என்ன செய்வோம்? வேறு என்ன செய்வோம்? வாரீங்களா எங்களோட வேனில்? ஆ கரவானில் போவோமா?
வர ஆசை தான். ஸ்கூல் இருக்கு என்ன
பகலைக்கு வந்துடுவேன்.
பாடகை வந்துடுறீங்களா?
எத்தனை மணி முடியும்?
ஓகே
பன்னெண்டரை.
பன்னெண்டரை. அப்போ முடிஞ்சிடும். அப்போ நாளைக்கு எங்கேயாவது நாங்கள் ஏதாவது செய்வோம். என்ன விடிய
போவோம், வேனில் போவோம்.
இப்போ பாட்டு பாடவர்னு சொல்லணும். என்ன ஒரு பாட்டு ஒன்று படிக்குமா?
இல்லை, இன்னைக்கு ஃபயர் கேப் ஒன்று போடுவோம் நாங்கள்.
ஃபைவ் ஆ ஃபைவ் கேம்
பாய்க்காம
ஓ
உண்டு கேட்டார்.
வெளியில்.
செய்வோம்
ஓ
ஓகே, நாளைக்கு இரவுக்கு
செய்வோம். இப்போ நாளைக்கு அப்போ என்ன தரைக்கு வரும்.
ஆ
நாளைக்கு இரவுக்கு
ஆனால் ஆனால் பொசிஷன் பாட்டு
நாளைக்கு போடுவோம். இப்போ டைம் இல்லை தானே,
இப்போ டைம் தானே, நாளைக்கு
படிப்போம்னு சொன்னால் கை போயிடும். சரி, வாழ்த்துக்களா, வாழ்த்துக்கள். பெரிய ஒரு சிங்கராக வரணும், சரியா?
இன்றைக்கு கொஞ்சம் தூரம் இந்த வழி அந்த டயர் ஒன்று இருக்குது.
சரி சரி. ஓ ஓ
அதை விட அங்கே வெயில், படு வெயில். நாங்கள் நின்ற ஏரியா ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன்.
ம் சரி, அப்படியோ இதில் விட்டுட்டு இங்கே தான் படுக்க போகிறோம்.
கேம்பிங் செட் பண்ணால் அதுலேயும் மிஸ்ஸிங். சின்ன இது ஒன்று இருந்துச்சு.
கழிச்சிட்டு நல்லா குளிர்மையாக இருக்குது.
அது அப்படி போட்டு வரோம்.